என்ன சின்ன வீடா?
ஆமாண்டி, சின்ன வீடாண்டி இது. பிரிச்சா தெரிஞ்சிடும் என்ன சின்ன வீடுன்னு இது.
ஏன் மச்சான், வீட்டு வாசல கடை?
அதையும் நான் தாண்டி தேடிட்டு இருக்கேன், எந்த பக்கம் இருக்குன்னு தெரியலையே. வாடி இந்த பக்கம் வாடி, இங்க வாடி. என்ன நான் கண்டுபிடிச்சு வச்சுக்கிறேன்னு பாரு. ஏண்டி சொன்னா?
உங்களுக்கு தான் ஒரு புள்ள பத்தி கொடுக்க தெரியல, என்ன செய்ய?
இது
கல்யாணம் முடிச்சு நான் 3 வருஷம் ஆச்சு.
3 வருஷம் ஆச்சா?
ஆமா.
வீடெல்லாம் கட்டியாச்சு, நல்லா முடியும் கட்டியா. ஜிப்ப தொரடி கொஞ்சம். ஏய் சி, என்னடி உனக்கு ஒரே குசுமா போச்சு?
அண்ணா, நீங்க தானே சிப்பாக்கு திறக்க சொன்னீங்க.
ஈ
சின்ன வீடா வரட்டுமா, பெரிய வீடா வரட்டுமா?
சேர்ந்து வரட்டுமா? ஏய் ஏ சொன்னா,
என்னாச்சுல? பாத்துங்க, கீழே விழுந்துறாதீங்க.
ஏ
என்ன இந்த மூதேவி இன்னும் காணோம், என்ன வயலுக்குள்ள வேற விட்டு போயிட்டான்.
ஏ சொன்னா டார்லிங், சொன்னா டார்லிங்.
மாமா, என்ன மாமா, எனக்காண்டி என்ன வாங்கிட்டு வரீங்க?
இத ஃபர்ஸ்ட் ஒரு கையை புடி, சீக்கிரம் கீழே கையை புடி, இதோ கையை புடி, இறக்கடி கையை புடி, ஏ இறக்கடி பிடிச்சி ஒரு கையை புடி.
என்ன எனக்காண்டி என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அப்பா சாமி, ஒண்ணு இல்லடி, சந்தைக்கு போனா
என்னது? ஆ சரி. ஆ
எல்லாருமே ஆளுக்கு ஒன்று என்னமோ கையில் வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆ என்ன சின்ன வீடா?
ஏதோ சின்ன வீடாமே. ஆமாண்டி, சின்ன வீடாண்டி இது.
என்ன மாமா சொல்றீங்க?
ஏய் சொன்னா நீ நினைக்கிற மாதிரி அந்த சின்ன வீடு அந்த சின்ன வீட்டுக்கு போயிடாத, புரியுதா?
ஆ
நான் சந்தைக்கு போனேன்னா, சந்தைக்கு போனோடனே ஆளுக்கு ஒன்று அவங்க மட்டும் கூட்டம், சரியான கூட்டம்.
சரி. ம்
என்னன்னு சொல்லி விலைக்கு விட்டு பார்த்தா இது என்னமோ சின்ன வீடா. ஏன்னா மழை காலத்துல மழையா பெஞ்சிட்டு இருக்குல்ல, நம்மளுக்கு வேற ஓட்ட ஓட்டையா இருக்கு அங்கங்கேயும்.
சரி.
இதை நம்பி உட்காந்து நம்ம வயல் வேலையை செய்ய முடியாது.
ம் சரி.
அதனால இந்த வீட்டை வந்து நம்ம கையிலே தூக்கிட்டு போலாமா, கையிலே தூக்கிட்டு வரலாமா, எங்க போனாலும்.
மச்சான், எனக்கு கால் வலிக்குது, நான் உட்காந்துக்கிறேன்.
உட்காரு, என்னத்த பண்றது, என் நேரம் உட்காந்து தொலை.
இப்ப நீங்க என்னமோ பொய் சொல்றீங்க மச்சான்.
ஏய் நான் என்னடி ஒன்று போய் சொல்ல போறேன்? சந்தைக்கு போனா அதான் சின்ன வீடு, இது கையில தூக்கிட்டு போற வீடாம. மழை காலத்துல வாங்கினா சரி நீ கஷ்டப்படுவியே, இந்த வயக்காட்டுலையும் இதுலையோ பாம்பு பூச்சிலாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் சரி வாங்கி போட்டா நம்ம டெண்டுக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி வாங்கிட்டு வந்தேன்.
சரி, உங்களுக்கு ரொம்ப ஆசைதான் மச்சான்.
ஏய் நீ எதை நினைச்சேன்னா எதை அது அதிலே போய் நட. எப்பயுமே நல்ல புத்தி நினைக்கவே நினைக்காத. ஆசை தோசை நிக்கிட்டு வரிய.
இப்ப என்ன சொன்னேன்?
என்ன சொன்னா?
ஆசையா இருக்குன்னு சொன்னதா?
ஏய் நான் வயல்காட்டுல சரி மழை பெய்யுது, கொட்டா வரைய ஓட்டையா இருக்கு, அங்கங்கே ஓட்டை உடச்சலா இருக்கு, என்னால எப்போ எத்தனை டைம் தான் ஏறி ஏறி அடைக்க முடியும்? ஆ நீ இறங்கடி ஃபர்ஸ்ட்டு. இந்த சின்ன வீட்டை வந்து ஒரு ஆள்லாம் சேர்ந்து போட முடியாது, ரெண்டு ஆள் சேர்ந்து தான் போட முடியும் இந்த சின்ன வீட்டுலாம், புரியுதா? ஆ இறங்கு, உக்காந்துருக்க.
சரி.
எல்லாம் பண்ண வேண்டியது நீயே, கடைசியில் எல்லாம் இது பண்ண வேண்டியது நான். இறங்கடி சீக்கிரம். ஓத்தாக்காரி எந்த நேரத்தில் பெத்தாலும் தெரியல ஒன்ன வரையா.
சரி பிடிங்க.
ம் வாங்க அப்படி இப்படி. என்ன என்ன சின்ன வீடு நானும் பார்த்ததில்ல, பிரிச்சு பார்த்தா தெரிஞ்சிடும், பிரிச்சா தெரிஞ்சிடும் என்ன சின்ன வீடுன்னு இது.
பாப்போம் பாப்போம்.
சரிடி சீக்கிரம் அகிர போடுவோம், நேரம் ஆகுது வர, மழை வர மாதிரியே இருக்கு.
ஆ சரி.
காலகாலத்தில் அவுத்தா தான் போட முடியும். சின்ன வீடு சின்ன வீடு நாங்க என்ன சின்ன வீடுன்னு பார்த்துருவோமே.
பாப்போம்.
ஏய் பரவாயில்ல, என்னமோ பேப்பர் கொடுத்துருக்காங்க.
என்னன்னு தெரியலையே.
என்னடி என்னமோ பேப்பர் கொடுத்துருக்காங்க. அத்தா ஒழுங்கா படிச்சு தொலைச்சாதானே, படிச்சு படினா படிக்கவும் மாட்டேங்கிற. இரு ரெண்டு சாக்கு இருக்கு,
ஆ
சீக்கிரம் அவரு மழை வர மாதிரி இருக்கு காலகாலத்துல.
நான் பத்திட்டேன்.
இந்தா இது பிடி எழுதுரு.
ஆ
என்னடி நம்ம பைப்புலாம் இருக்குது.
என்ன என்ன நீங்க தானங்க வாங்கிட்டு வந்தீங்க?
நான் பிரிச்சு பார்க்கலடி கடையில.
ஆ
எல்லாம் சரி வாங்கினாங்களா சின்ன வீடுன்னு, அதனால சரி நமக்கு ஒரு சின்ன வீடு, நமக்கு ஒரு சின்ன வீடு வச்சுக்குவோம் அப்படின்றதால வாங்கிட்டு வந்தேன்.
ஆ சரி. ஆ என்ன ஒரு குச்சி குச்சியா இருக்கு,
ஏய் இதெல்லாம் எல்லாரும் வாங்கினாங்க, நானும் வாங்கினேன்.
கம்பு குச்சி மாதிரி.
அதாண்டி எல்லாருமே வாங்கினேன், நானும் வாங்கினேன். என்னன்னு இப்போ பிரித்து பார்த்தா தான் தெரியும். இதுக்கப்புறம் தானே.
எல்லாரும் வாங்கினாங்களா?
ஆமாம்,
என்ன மாமா சொல்றீங்க?
என்னால் ஒரு சின்ன வீடு தான் வைக்க முடியல, எதையாவது ஒரு சின்ன வீடாவது கட்டுவோமே அந்த ஆசையில் தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
இறங்குடி, ஏந்தரி அந்த இதை விரிடி, இங்கே வாடி. சும்மா மாதம் மாதம் நிற்காம இதை வந்து நான் சொறி சொறி கொடுக்க கொடுக்க பிடி பார்ப்போம்.
ம்
நான் இதை நம்ம ஃபிட் பண்ணி ஃபிட் பண்ணி தான் பண்ண நினைக்கிறேன்.
சொல்லுங்க மாமா.
அந்த சீட்டில் அப்படி தான் போட்டிருக்கு பொம்மை பார்த்தா.
சரி.
சீக்கிரமாக காலாகாலத்தில் ஒரு சின்ன வீடு செட் பண்ணாதான் எனக்கு சௌகரியமாக இருக்கும் அப்பப்போ வர்றதுக்கு.
ஆ
புரியுதா?
சரி.
ஆ, நான் ஒன்னையே வச்சுக்கிட்டு இந்த கொட்டாயம் எதிர்பார்த்துருந்தா வேலையை பார்த்து பழக.
ம்
இந்த இது எப்படி அதை ஃபிட் பண்ணுறேன். இதை எப்படி
சரி. ம் பார்த்து ம்
என்னமோ சொன்னாங்க சின்ன வீடுன்னு, ஃபிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் சின்ன வீடா இல்லை இது பெரிய வீடான்னு.
பார்த்தா தான் தெரியும்.
என்னடி உம்மா நீட்டு வெறும் நீட் நீட்டாக போகுது எங்கெங்கே? ஏண்டி வான அளவுக்கு போகுதா?
அது வாங்கினாலும்
எல்லாமே நீட் நீட்டாக இருக்குது, ஒன்றும் என்னன்னு புரியல. சின்ன வீடு சின்ன வீடு நாங்கள் பார்த்தா கம்பியை பார்த்தா இவ்வளோ பெருசாக இல்லை இருக்கு.
சரி சரி மாட்டுங்க. ம் ம்
சரி மாட்டியாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண? இது ஓரமாக வாடி வாடி இங்க வாடி, கொண்டா அந்த கம்பி கொண்டா.
ம் ஆ இந்தாங்க.
மாசம் மாதம் நிற்காதடி காலையிலேயே.
ம்
ஆ, இதுக்கு தான் தயிர் சாதம் திங்காத திங்காதன்னு சொன்னா கேட்குறேன். எங்காவது கிடக்க வேண்டியது எடுத்து காலையிலே அடிக்க வேண்டியது, ராவாவா அடிச்சுவிட்டு இங்கே வந்து என் உயிரை வாங்க வேண்டியது.
இப்போ நான் திங்கல. ம் ம்
போடி போடி புரி அசாம் புரி அதை புரிய இப்படி திரும்பி. ஏண்டி
சொல்லுங்க மாமா.
எடுத்து சைடில் வைடி டக்குன்னு, காலகாலத்தில் கம்பி வைடி, கம்பியோட வைடி. ஏய் இங்கே வைடி, கீழே வைடி.
ம்
என்னடி ஏ புரி அந்த இதை புரி. வாடி நாடி வாடி, மாசம் மாசம் நின்றுக்கிட்டு காலையிலே தின்னுபிட்டு வந்துட்டா வாரியா.
ம்
இங்கே வாடி விரிடி செட்டண்ட. ஏண்டி இதை கொண்டாடி, இது பையன் நினைக்கிறேன்.
ஆ
இரு, உள்ள என்னமா இன்னொன்று இருக்கு, இங்க வா, என்னன்னு பாத்துருவோம்.
பாருங்க என்னன்னு என்னென்ன இருக்கும் பார்த்து.
ஏய் சின்ன வீட்டுக்கு ஸ்பேனர் ஆண்டி.
ம் பாருங்க
ஆ என்னண்ணா பாரு, எப்படி எப்படிலாம் இருக்குது பாரு கம்பிடி எல்லாம். இந்தா புரி, எல்லாத்தையும் பொறுக்கடி, எல்லாத்தையும் எடுறி சீக்கிரம்.
அந்த இதுல உள்ள கம்பி ம்
எடு எடு, பக்கு பக்கன்னு எடு, மாசம் மாசம் நிற்காம. இந்தா இதையும் இப்படி.
கொடுங்க.
ஆ அதெல்லாம் எடு, அதே ஏறி நவரு வா. சரி கொஞ்சம் நவரி, மாசம் மாசம் நவரி, எட்டு நவரி விரிச்சிருவோமா?
ஆ விரிச்சிடுங்க.
இரு, இன்னொன்று என்னம்மா கொடுத்துருக்காங்கடி, தனியாக வைப்போம்.
இன்னொன்று கொடுத்துருக்காங்களா?
ஆமாண்டி,
அப்ப பாருங்க, அப்ப பாருங்க,
என்னமோ சின்ன வீடுனாங்க, என்னமோ வெள்ளை வெள்ளையா இருக்குது. ஆனால் சௌரியமா இருக்கும் பாருங்கடி காட்டுக்கு கொண்டாந்தா.
அப்ப விரிங்க பாப்பா என்னன்னு.
இந்த விரிச்சுக்கிட்டு தானே இருக்கேன், விரிக்காமையா இருக்கிறேன் நானே மெய்யாலும்.
ம் விரிங்க, நல்லா விரிங்க.
ரெண்டு பேர் தாங்கலாம்னு சொன்னாங்களாடி.
ஆ
ஆனால் நம்ம இதுக்கு பார்த்தா நம்ம குடும்பமே தாங்கலாம் பழக்கடி இந்த வீட்டில். பரவாயில்ல, என்னமோ சின்ன வீடு சின்ன வீடுனாங்க, நமக்கு ஒரு சின்ன வீடு கிடச்சிருச்சு. நீ இல்லாத நேரமாக பார்த்து சின்ன வீடு வச்சிட வேண்டியதுதான்.
இல்ல இதெல்லாம் கொடுத்துருக்காங்களே, அதுக்கு நான் சொல்றேன்.
ஆமாண்டி. சரி, அந்த கம்பி வச்சுட்டு அந்த கம்பாரி, அது பெரிய கம்பாடு,
ஆ இந்தாங்க. பாத்து.
அந்த பெரிய இந்த கம்பி பெரிய
ஆ பாத்து பாத்து.
பார்த்து தான் வைக்கிறேன். நான் வேற என்ன பண்ணேன்?
ஆ
அச்சாச்சா, நீ அங்கிட்டு மாட்டுறி, நீ தான் மாட்டணும்.
ஆ நான் ஒன்று பண்ணவா?
அப்புறம் வேற யாரு?
ஏன் மாட தெரியாதே.
என்ன மாட்ட தெரியாது? வாய் மட்டும் நல்லா பேசுறல்ல, அதை பண்ணல இதை பண்ணலன்னு சொல்லி. ஆ இல்லை கேட்குறேன், நீ சொகுசா இருக்கிறது நான் கொண்டாரண்டி. முதல் வீடு கட்டுறேன், சின்ன வீடு கட்டுறேன்டி. புடி ஒரு கையை வந்து புடி, வாடி வா கொண்டா. இதில் சொருவணும் பழக்க. என்னடி வேற கீழே வீது.
இது ஒரு பிடிக்கவா?
இதை விரிடி, இந்த ஓட்டைய நல்லா விரிடி. ஆ ஓகேடி, வா உரி உரி வச்சிருவோமா?
ஓகே பிடிச்சிருங்க லைட்டா.
இதை பிடிச்சிக்கடி, ஒரு கையை பிடிச்சிக்கடி, இங்கே பிடிச்சிக்க.
ஆ ம்
நல்லா கெட்டுருமா, அப்படி சாய போத்து. ரெண்டு கையில பிடி.
ம்
நல்லா நல்லா இப்போ சௌரியமாக இருக்கு மேடம். இங்கேயும் பெரிய ஒரு கையை இரு, ஆத்த அடுத்தது எடுத்து நானே எடுத்து விட்றேன்.
ம் ஆ ஓகே சரி.
ஓகேவா? ஓகே. ம் அப்படியே நின்றி, அவசரப்பட்டுறாத.
ஆ அவசரப்படல, பார்த்து சரி.
நல்லா இருக்குடி. நான் கூட என்னமோ நினைச்சேன்டி சின்ன வீடு.
இல்லை பெரிய வீடு கூட கட்டலாமே.
பெரிய வீடுன்னு சொல்லலடி, இப்பதான் தெரியுது எதுக்கு சின்ன வீடு வாங்கலாம்னு எல்லாரும்.
ஆ சரி மச்சான், எவ்வளோ ரேட்டு வந்துச்சு?
5000 ரூபா சொன்னானுடி.
5000 சொன்னாங்களா?
ஆமாண்டி, 5000 ரூபா சொன்னாங்க.
ஆ
அடிச்சு பிடிச்சி என் பொண்டாட்டிக்காரி திட்டுவா அடிப்பா அப்படின்னு சொல்லி ஒரு 3000 ரூபாய்க்கு பிடிச்சிண்டி.
ஆ சரி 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 சொல்லுங்க.
சரி சொன்னா இது நல்லா கெட்டுருமா புடி.
ஆ
இதெல்லாம் மாட்டணும் பழக்க. அந்த இதில் அதில் தான் பார்த்தா மாட்ட சொன்னாங்க.
சரி.
இது நல்லா கெட்டுருமா பிடிச்சிக்கிட்டியா?
ஆ
ஆ நல்லா அப்படியே பத்திரமா பிடிச்சிக்கிடி, விட்டுறாத, அப்புறம் நான் கடுப்பாயிருவேன்.
பத்திரமா தான் முடிச்சிருக்கேன். நான் வீடெல்லாம் அப்படியே தான் முடிச்சிருக்கேன்.
பத்தியா?
நீங்க
ஆமா, நீ இப்போ ஒழுங்கா புரியனா பிடிக்க மாட்டேங்கிற, பார்த்து கட்டணும் அதை கட்டுன்னு இருக்கிறேன்.
பார்த்து பார்த்து.
உன்னெல்லாம் ஒரு பொம்பளைன்னு சொல்றது எனக்கு என்னடி சொல்றது? நல்லா கட்டுறடி, நல்லா இருக்குமா புரி, புரியுதா?
சரி வேகமா கட்டுங்க. ஆ
நல்லா இருக்குமா அப்படி காத்து வர ஆடுது. ஏண்டி நமக்காண்டி நம்ம ரெண்டு பேத்துக்காண்டி சின்ன வீடு செட் பண்ணி வச்சிருக்கேன்டி.
சரி சரி கட்டுங்க, சீக்கிரமா கட்டுங்க.
ஏன்னா அங்கே போய் பக்கத்து காட்டுக்கிற வரையும் பார்க்குறேன்டி, நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றேன்னு. இப்படி இப்படி இருக்கிறத பார்த்து பக்கத்து காட்டுக்கெல்லாம் போறாம படுறானுடைய.
அதுக்கிட்ட வாங்கிட்டு வந்தீங்களாங்க?
வேற எதுக்கு வாங்கிட்டு வந்தாங்க சின்ன வீடு தெரியாம இருக்கிறதுக்கு? அதுக்கு தானே.
இருங்க, அந்த ட்விஸ்ட் பண்ணுங்க.
ஏய் இதெல்லாம் போய் எப்படி நான் இதெல்லாம் எப்படி நான் போய் வெளியில சொல்ல முடியும்?
காலைல என்ன பேசிக்கிட்டு இருந்துச்சு?
ஆமா
என்னங்க ஒரு மணி நேரமா மாட்டுறீங்க?
மாட்டிக்கிட்டு தாண்டி இருக்க. என்னடி உனக்கு அவ்வளோ அர்ஜென்ட்டு?
இல்ல
ஏய் சூப்பரா இருக்குதுடி.
நல்லா இருக்குல்ல?
ஆமாண்டி, பக்கத்து காட்டுக்காரங்க கூட கட்டி பார்க்க முடியாதுடி.
வீடா வரட்டுமா, பெரிய வீடா வரட்டுமா, இருக்கு, சின்ன வீடு பிடிக்குமா?
ஆண்டி என்னடி பாட்டுலாம் பயங்கரமா இருக்கு.
என் மச்சானுக்காக நான் பாடுறேன்.
ஏய் இங்க பாரு, நீ சின்ன வீடா வந்தாலும் சரி பெரிய வீடா இருந்தாலும் சரி, ஆனா காலையில பல்லு விளக்கிட்டு வாடி.
என் குடும்பத்துக்கா கிடையாது.
அது வேணா உண்மை தர, உன் குடும்பத்தை பத்தி நீ சொன்ன இப்பதாண்டி உண்மையை ஒத்துக்கிட்டியே.
அப்புறம் என்ன சொல்லிருக்கேன்? சரி சரி, கட்டுங்க கட்டுங்க.
இப்பதாண்டி உண்மை சொன்ன அழகா இருக்கேடி இதுல.
அண்ணன் உள்ள போய் பாத்துக்குருவாங்க.
சரி சரி சரி, இந்த குக்கி ஏன் மாட்டவே இல்லை ஒன்றும்?
நீங்க தான் மாட்டல.
ஆமாம்மா, நான் தான் வந்து மாட்டேன், எல்லாத்தையும் நானே தான் மாட்டேன்.
இந்த குட்டி மாட்டல. ஏங்க சின்ன வீடுன்னு சொன்னீங்க, இவ்வளவு பெரிய வீடா இருக்கு.
பரவாயில்ல, நான் கூட சின்ன வீடு தான் நினைச்சேன்.
இன்னொன்னு இருக்கு.
சரி இருடி சொன்னா போட்டாச்சு.
ஆ ஆ ஆ
இன்னும் என்னமோ கொடுத்துருக்காங்க, அதையும் போட்டுருவோம். ஏன்னா வெயில் ஓவரா இருக்குது.
சரி,
ஒன்று நின்று ஒன்று வேலையாகல, அதை எடுத்து போடுவோம். சீக்கிரம் நேரம் ஆகுதுடி, வெயில் வர ஓவரா இருக்கு. பரவாயில்ல சொன்னா. இரு இங்க ஒரு கொட்டி மாட்டாமே இருக்குடி.
நீங்க தான் மாட்டல.
என்ன பண்றது? நாமா அது நீ அதையாவது நீ பார்க்க வேண்டியதானே.
பாத்துக்க. இந்தா.
ஆ மாட்டியாச்சுடி மாட்டியாச்சுடி.
ஆ ஆ இப்ப பாருங்க.
இல்லடி ஏய் சொன்னா இரு அதிகமாக கேத்திரி.
ஆ
வாடி நாடி வாடி கொஞ்சம் அதை விட்டுரி.
ஆ ஆ
இங்க வாடி, கீழே வந்து இந்த பக்கம் ஏறி.
ஏன் மச்சான் வீட்டு வாசல கடை
அதையும் நான் தாண்டி தேடிட்டு இருக்கேன், எந்த பக்கம் இருக்குன்னு தெரியலடி. வாடி இந்த பக்கம் வாடி, இங்க வாடி. ஏதோ ஒரு பக்கம் வீட்டு வாசல் இருக்குன்னு நினைக்கிறேன்டி.
எவ்வளோ இருக்கு?
டபர் இங்க இருக்குடி, ஜிப்பி வச்சிருக்காங்கடி. சரி அதுக்கு முன்ன காத்தடிச்சா வீடு பறந்துடும்.
ஆ சரி
அந்த கம்பியை கொடுத்துருக்காங்க, எல்லாம் அடிக்க எப்படி ஒன்று ஒன்றா எடுத்துருவா, என் கூட வந்து கொடுங்க.
சரி கொடுங்க.
வா இங்க வாடி.
சரி. ம்
பாரு பறக்குது பாரு, சீக்கிரம் கொண்டா கம்பி கொண்டா கொண்டா.
ஆ இந்தாங்க.
இப்படி மாட்டி இப்படி அடிக்கணும் நம்மளுக்கு.
ம்
நவரி கொஞ்சம் தள்ளி நில்றி.
ம் தள்ளிதான் நிற்க. ம்
என்ன நான் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறேன்னு பாரு. ஏண்டி சொன்னா
உங்களுக்கு தான் ஒரு புள்ள பற்றி கொடுக்க தெரியல, என்ன செய்ய?
இது
கல்யாணம் முடிச்சு நான் 3 வருஷம் ஆச்சு.
3 வருஷம் ஆச்சா?
ஆமாம்,
இரு, இப்போ தாண்டி சின்ன வீடு கட்டியிருக்க.
நாள் சொல்லிதான் ஏமாத்துவீங்க.
சும்மா தேவையில்லாமலாம் பேசாதன்ட்டு இங்க வந்து
நான் தேவையில்லாம பேசல மாட்டுங்க. சீக்கிரமா.
மாட்டிக்கிட்டு தான் நிற்கிறேன். இர்ரி போனா தானே.
ம் பார்த்து பார்த்து.
ம் ஓகேடி, இங்கே கொண்டாடி வாடி.
ம் ஆ இந்தா.
வா வா இங்கே வா.
ம் ஒரு வழியா போட்டாச்சுங்க.
ஆமாண்டி, ரொம்ப ரிஸ்க் எடுத்து பரவாயில்ல. நான் கூட என்னமோ நினச்சிட்டு சின்ன வீடு ரொம்ப இதுவாக இருக்குன்னு நினச்சேன்.
ம்
பரவாயில்ல, இந்த அளவுக்கு பெருசாக இருக்க பரவாயில்ல. அப்புறம் என்ன சின்ன வீடு போட்டாச்சு.
ம்
அப்புறம் என்ன சின்ன திறக்கிறது இருக்கட்டும்.
சரி, முதல்ல தொடங்குங்க.
என்ன பண்ணுறது, போய் மாமனுக்கு சேர் எடுத்துருவா போய் போ சீக்கிரம்.
சரி எனக்கு தருங்க.
இவளுக்கு இதே போச்சு, பொழப்பா போச்சு. நாம கூட என்னமோ நினைச்சேன், சின்ன வீடு நல்லா சௌரியமாக தான் இருக்கும். இல்லாத நேரமா இப்போ தேர தள்ளிட்டு வர வேண்டியதான்.
இந்தாங்க.
ஆ வந்துட்டேடி, கொண்டாடி கொண்டாடி சேர போறி, இப்படி போறி.
பாத்து.
சரி சொன்னா மாசம் மாசம் நிற்காத, வீடெல்லாம் கட்டியாச்சு, நல்லா நேரம் முடியும் கட்டியா. ஜிப்பை துறடி கொஞ்சம். ஏய் சி, என்னடி உனக்கு ஒரே குசுமா போச்சு?
அண்ணா நீங்க தானே சிப்பாக்கு திறக்க சொன்னீங்க.
ஈ நான் வீட்டு ஜிப்ப இல்லடி திறக்க சொன்னேன், இந்த ஜிப்பை துறடி இங்க வாடி.
சரி மாமா.
வேற பாட்டு பாட்டே இருடி, ஜிப்பை துறடி. ஏதோ ஒரு பாட்டு பண்ணி அப்ப பாடுறியா அந்த பாட்டை?
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா?
நீ எனக்கு எந்த வீடா வந்தாலும் சந்தோஷம் தாண்டி.
ஆ?
ஆ, உன் தங்கச்சி கூட வந்தா பெரிய வீடா நல்லா இருக்கும்.
என்னங்க உள்ள ஒரு ஜிப்பு இருக்கு?
ஆமா, ஒரு ஜிப்பு இருந்தா கண்ட நாயெல்லாம் உள்ள பூந்துரும்ல, அதனால தான் ரெண்டு ஜிப்பு வச்சிருக்காங்க. சரி வா.
அதுக்கா? சரி.
ஆ, அதுக்கு தான். வா வா, இங்க வாடி. ஆ, உள்ள எதுவுமே பாம்பு பூச்சி எதுவுமே வராதுடி.
ஆ. சரி.
புரியுதா? இந்தாடி.
வராம இருந்தா சரிதான்.
ஆமாடி ஆமாடி. சரி, ஏதாவது சந்தோஷமா பாட்டு பாரு திருப்பி.
சின்ன வீடா வரட்டுமா? என்ன?
இங்க பாரு, சும்மா சின்ன வீடு சின்ன வீடு சொல்லிட்டு இருந்தா கடுப்பாயிருவா மாவள.
அண்ணா. வேற என்ன பேச?
வேற பாட்டு பாத்தி மாடு. ஏதோ ஒரு ரொமான்ஸா பாடுறி. நான் தான் இப்பதான் வீடு நான் ஏதோ இப்ப வீடு திறந்துட்டு இல்ல, புரியுதா?
எனக்கு இதுதான் பிடிக்கும்.
திறக்கிறோம்.
எனக்கு இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி பாடுறி.
அதுக்கு தான் நான் பாடுவேன்.
ஆ சரி பாடு.
சின்ன வீடா வரட்டுமா, பெரிய வீடா வரட்டுமா?
சேர்ந்து வரட்டுமா? ஏய் ஏ சரணா, ஏ
என்னாச்சுல? பாத்துங்க, கீழே விழுந்துறாதீங்க.
ஏ ஏ ஏ சூப்பரா இருக்குது வீடு.
மாமா.
நீ வாடி. ஏ ஏ ஏ.
பூச்சா.